fetna பேரவையின் முப்பத்தி எட்டாவது தமிழ் விழா வழங்கும் தவத்திரு Kundrakudi adigalar அவர்களின் நூற்றாண்டு விழா. Kundrakudi அடிகளாரை பற்றிய சில தகவல்களை இந்த காணொளியில் காணலாம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம Kundrakudi அடிகளாரோட வாழ்க்கை, அவரோட எழுத்துகள், சமூக பங்களிப்பு இதையெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு.
ஆமா,
இந்த ஆன்மீக தலைவர், எழுத்தாளர், சிந்தனையாளர் ஏன் என்னைக்கும் முக்கியமானவரா இருக்காருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அதுதானே நம்ம நோக்கம்.
கரெக்ட். நம்ம கிட்ட அவரோட வாழ்க்கை வரலாறு இருக்கு, படைப்புகளோட பட்டியல், அப்புறம் அவரை பத்தி சமகாலத்தை அவங்க சொன்ன கருத்துக்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் யாரு, அவரோட தாக்கம் என்னன்னு ம் விரிவா அலசலாம்.
சரி, முதல்ல அவரோட ஆரம்ப காலத்துக்கு போவோம். அரங்கநாதன் பேரு. சின்ன வயசுலயே திருக்குறளோட ஒரு தொடர்பு இருந்திருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அது சுவாரஸ்யமான கதை. நாலாம் வகுப்பு படிக்கும் போதே ராபி சேதுப்பிள்ளை வீட்டுக்கு தினமும் போய் திருக்குறள் சொல்லி காலனா வாங்குவாராம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த மாதிரி அனுபவங்கள் ஒரு விதத்துல அவரை ஒரு திசைக்கு திருப்பி இருக்கு.
அப்புறம் எப்படி ஆன்மீக வாழ்க்கை? தர்மபுரம் ஆதீனத்துல சேர்ந்தாரா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தர்மபுரம் ஆதீனத்துல கணக்கரா சேர்ந்தாரு. அங்கேயே தமிழ் படிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வித்வான் பட்டம் வாங்கினார். அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேயே துறவரம் பூண்டுட்டார்.
ஓ, கந்தசாமி தம்பிரான் அப்படின்னு தீட்ச பேரா?
ஆமா, கந்தசாமி தம்பிரான். அவரோட பேச்சு திறமை வந்து kundrakudi ஆதீனத்தோட அப்போதைய தலைவரை ரொம்ப கவர்ந்திருக்கு.
சரி சரி.
அதனால முறைப்படி அனுமதி வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல kundrakudi ஆதீன மடத்தோட இளவரசரானாரு. தெய்வசிகாமணி அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள்னு புது பேர்.
பெரிய பேரா இருக்கே.
ஆமா. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அந்த மடத்தோட நாற்பத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானமா, அதாவது தலைவரா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. நீங்க யோசிச்சு பார்க்கணும், அது வந்து பகுத்தறிவு இயக்கங்கள் ரொம்ப வலுவா இருந்த காலம்.
ஆமா ஆமா, இந்து மதத்துக்கு நிறைய சவால்கள் வந்த நேரம்.
கரெக்ட்.
அதுதான் இங்க முக்கியமான விஷயம். மத்தவங்க மாதிரி அவர் ஒதுங்கி நிக்கல. அந்த சவால்களை நேரா சந்திக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே அருள் நெறி திருக்கூட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா,
சமூகத்தோட நேரடியா பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது அப்போதைய சூழல்ல ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எப்படி இருந்துச்சு அவரோட அணுகுமுறை?
நிச்சயமா. இதுல நம்மள ரொம்ப ஈர்க்கிற விஷயம் என்னன்னா, அவர் வந்து சமயத்தை வெறும் சடங்கா பார்க்கல, சமூக முன்னேற்றத்தோட ரொம்ப ஆழமா இணைச்சு பார்த்தாரு.
ம்,
சமய நெறிங்கிறது சமுதாயத்தோட தொடர்புடையது, மனுஷங்களோட சிக்கல்களை தீர்க்கிற பொறுப்பும் கடமையும் சமயத்துக்கு உண்டுன்னு அவரே சொல்லியிருக்காரு.
சரிதான். இது அவரோட பார்வைய தெளிவா காட்டுது.
ஆமா, அதனாலதான் அவர் நிறைய எழுதினாரு. திருவாசக தேன் மாதிரி சமய நூல்கள், குறட்செல்வம் மாதிரி திருக்குறள் பத்தின ஆய்வுகள், கம்பர், பாரதி பத்தி, அப்புறம் மண்ணும் மனிதர்களும்னு தன்மல்லார் கூட கிட்டத்தட்ட நூத்தம்பதுக்கு மேல நூல்கள்.
அடேங்கப்பா, நூத்தம்பது நூல்களா?
ஆமா, அவரோட ஆலயங்கள் சமுதாய மையங்கள் புக் வந்து தமிழக அரசோட முதல் பரிசே வாங்குச்சு.
ஓ, இது கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்ல, மணிமொழி, தமிழகம், மக்கள் சிந்தனை, அரிக அறிவியல்னு நிறைய எழுதர்களையும் தொடங்கி நடத்தியிருக்காரு.
அப்ப அவர் வெறும் ஆன்மீகவாதி இல்ல, ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், இதழாளர், அமைப்பாளர், பன்முக திறமைசாலியா இருந்திருக்காரு.
நிச்சயமா.
சோவியத் யூனியன் போயிட்டு வந்த பிறகு கிராம வளர்ச்சிக்காக kundrakudi கிராம திட்டம்னு கூட செஞ்சிருக்காராமே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பயணத்துக்கு பிறகு அதை ஆரம்பிச்சாரு.
இத்தனை செயல்பாடுகளுக்கு பின்னால் அவரோட மைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, கோயில்லாம் பெரும் பூஜை பண்ற இடமா இல்லாம கல்வி, கலை, சமூக முன்னேற்றம் இதுக்கெல்லாம் ஒரு மையமா இருக்கணும்னு நினைச்சாரு.
சொல்லுங்க. ஆமா, சமுதாய மையங்கள்.
கரெக்ட். ரெண்டாவது, மதம் வந்து இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சமுதாயத்துக்கு எப்படி பயன்படும்னு வலியுறுத்தினாரு. மூணாவது, தமிழ் மொழி, குறிப்பா திருக்குறள், அதோட பெருமையை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு பாடுபட்டார்.
உம்
இன்னொரு முக்கியமான விஷயம், பெரியார் மாதிரி இறைமறுப்பு கொள்கை உடையவங்க கூடயும் நல்ல உறவு வச்சிருந்தாரு.
ஆமா, அது ஆச்சரியமான விஷயம்.
பாரம்பரியத்தையும் நவீன சிந்தனையும் இணைக்க முயற்சி பண்ணது அவரோட தனித்துவம். அதனாலதான் அப்போதைய முதல்வர் கருணாநிதி கூட சமயவாதிகளிடையேயும் சமுதாயவாதிகளிடையேவும் ஒரு புரட்சி சின்னமா இருக்காருன்னு பாராட்டினாரு.
ஓ,
நேது சுந்தரவடிவேலு மாதிரி கல்வியாளர்களும் அவரோட முற்போக்கு சிந்தனையை பாராட்டியிருக்காங்க. திராவிட இயக்கம் வலுவா இருந்த காலத்துல இது ஒரு பெரிய அங்கீகாரம்.
சரி, இவ்ளோ செஞ்சிருக்காரு, இவ்ளோ தாக்கம் ஏற்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு நாம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பயன்? அவரோட படைப்புகள்லாம் நாட்டுடைமையாக்கியாச்சு, நூற்றாண்டு விழாவும் கொண்டாட போறாங்கன்னு சொல்றீங்க.
ம் இதோட முக்கியத்துவம் என்னன்னா, நம்பிக்கைய சமூகத்தோட எப்படி இணைக்கிறதுங்கிற அவரோட ஐடியாஸ் இன்னைக்கும் ரொம்ப ரிலவெண்டா இருக்கு.
சரி,
தமிழ் மரபு, திருக்குறள் இதோட முக்கியத்துவத்தை அவர் திரும்ப திரும்ப சொன்னது, அவரோட எழுத்துக்கள் இதெல்லாம் இந்த தலைமுறைக்கும் ஒரு வழிகாட்டுதலா இருக்கும்.
அதனாலதான் அவருக்கு விருதுகள்லாம் கிடைச்சதா? திருவள்ளுவர் விருது, டாக்டர் பட்டம்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல முதல் திருவள்ளுவர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட கௌரவ டாக்டர் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறிவியல் பரப்புதலுக்கான தேசிய விருதுன்னு நிறைய அங்கீகாரம். அவர் தன்னை அப்பர், திருநாவுக்கரசர், வள்ளலார் மாதிரி தமிழ் சமய சீர்திருத்தவாதிகளோட தொடர்ச்சியா தான் பார்த்தாரு.
இது அவரோட பரந்த பார்வையை காட்டுது.
நிச்சயமா.
ஆக ஆன்மீகத்தையும் சமூக அக்கறையையும் ரொம்ப திறமையா இணைச்ச ஒரு செயல் வீரரா இருந்திருக்காருன்னு நல்லா புரியுது.
உண்மைதான். சரி, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
மத நிறுவனங்கள் இந்த கால சமூகத்தோட எப்படி பொருந்தி போகணும், கோயில்கள் எப்படி சமூக மையங்களா மாறணும்னு அடிகளார் சொன்னார் இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நாம சந்திக்கிற நவீன சவால்கள், இதையெல்லாம் எதிர்கொள்றதுல மதங்கள், ஆன்மீக சமூகங்களோட பங்கு என்னவா இருக்கணும்னு ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. இதுக்கு அடிகளாரோட இந்த அணுகுமுறை எந்த வகையில வழிகாட்டலாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.